அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நோன்போடு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது நோன்பை முறிக்கின்ற சில விடயங்கள் சம்பந்தமாக சிலர் கேட்பார்கள். அதாவது நோன்பை பால்படுத்தக்கூடிய சில விடயங்கள். உதாரணமாக இன்றைக்கு பல் துலக்குவது, அதாவது இன்றைக்கு டியூப்களில் வரக்கூடிய பற்பசைகளை கொண்டு பல்லை துலக்கலாமா அப்படின்னு கேட்கிறார்கள். அதனை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருக்கின்ற நிலையில் பல் துலக்கி இருக்கிறார்கள். அப்ப அதனால் வந்து நோன்பாளி ஒருவர் பல் துலக்குவதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் குறிப்பாக இன்றைக்கு பற்பசை போன்றவை வந்து இன்றைக்கு டியூப்களில் வருகிறது. சில பற்பசைகள் வந்து அதிகமாக இனிப்பு சத்து உள்ளவையாகவும் சில நேரங்களில் வந்து ஒரு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய அமைப்பிலும் சில இருக்கின்றன. அவைகளை தவிர்த்து சாதாரணமாக எங்களுக்கு எங்களுடைய பல்லை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பில் நாங்கள் இப்படியான பற்பசைகளை பயன்படுத்துவது மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து அதிகமாக நாங்கள் இந்த பல்லை அந்த டியூப்களை கொண்டு நோன்பு காலங்களில் துலக்காமல் சாதாரணமாக ஒரு வேளைகளில் அப்படி நாங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினால் நோன்பு முறியும் என்று அர்த்தம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய நோன்பை பாதுகாப்பதற்காக முன்னேற்பாடுகளுக்காக தான் நாங்கள் அதை சொல்கிறோம். உதாரணமாக ஒருவர் 2 முறை 3 முறை பல் துலக்கினார், டியூப்களை கொண்டு துலக்குகிறார் என்றால் நோன்பு பாழாகிவிடும் என்ற அர்த்தம் கிடையாது. எங்களுடைய நோன்புக்கு இப்படி ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமாக இருக்குமா இருந்தால் அவைகளிலிருந்து நாங்கள் தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. அடுத்ததாக மனம் பூசுவது. மனம் பூசுவதை பொறுத்த வரைக்கும் மனம் பூசுவது தாராளமாக மனம் பூசலாம். மனம் பூசுவதில் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. எனவே நோன்பின் போது நாங்கள் தாராளமாக மனத்தை பூசிக்கொள்ளலாம். அடுத்ததாக குளிப்பது. குளிப்பதை பொறுத்த வரைக்கும் நோன்புக்கும் குளிப்பதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. தாராளமாக நாங்கள் குளித்துக் கொள்ளலாம். சில நேரங்களில் நோன்பு காலங்களில் வந்து அதிகமாக வெப்பம் இருக்கின்ற சூழலில் அடிக்கடி குளிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அதனால் வந்து குளித்துக் கொள்வது நோன்புக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே போன்று மனைவியை கட்டி அணைப்பது. சாதாரணமாக ஒரு மனைவியை கட்டி அணைப்பதில் இந்த நோன்பு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருந்த நிலையில் மனைவிமார்களை முத்தமிட்டிருக்கிறார்கள். கப்பல் அஸ்வாஜஹுன் என்று வருகிற சில மனைவிமார்களை முத்தமிட்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நோன்பு இருக்கிற நிலையில் நான் என்னுடைய மனைவியை முத்தமிடவா என்று கேட்கிறார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னொரு மனிதர் வந்து கேட்கிறார், அவருக்கு ஆம் நீங்கள் முத்தமிடுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த இரண்டு சாராரையும் பார்க்கிற போது ஒருவர் வந்து முத்தமிடக்கூடாது என்றவர் ஒரு இளமையான ஒருவராகவும், முத்தமிட அனுமதி கொடுத்தவர் ஒரு வயது முதிர்ந்த ஒருவராகவும் இருப்பதை சுட்டி காட்டப்படுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இதை ஒரு ஆர்வமாக நாங்கள் செய்யாமல், இப்போ சாதாரணமாக நோன்பு பிடித்து விட்டோம் என்ற அடிப்படையில் மனைவியோடு முத்தமிட்டு கொண்டே நாங்கள் இருக்கு அல்லது பொழுதை கழிக்கின்ற அப்படி என்று ஒரு நிலைப்பாடு இல்லாமல் சாதாரணமாக நாங்கள் வீட்டிலே வருகிற போது அல்லது சந்திக்கின்ற போது மனைவியை முத்தமிட்டுக் கொள்வதில் மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் ஆசையை தூண்டுகின்ற அமைப்பில் அல்லது சாதாரணமாக முத்தமிட்டு கொண்டே எங்களுடைய அந்த உறவை வளர்த்துக் கொள்கிற நிலைப்பாடெல்லாம் நோன்புக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதைத்தான் மேற்காணும் ஹதீஸ்களிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
அடுத்ததாக கறி ருசி பார்ப்பது. கறி ருசி பார்ப்பதை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக எங்களுக்கு நாங்கள் சமைக்கின்ற போது சில நேரங்களில் பெண்கள் வந்து சமையலை செய்வார்கள். இன்றைக்கு ஆண்களும் இந்த சமையலை செய்கிறார்கள். இன்றைக்கு கடை போன்றவற்றை செய்கிறார்கள். அப்போ அதனால் அந்த உணவை நாங்கள் கட்டாயம் உப்பு போன்றவற்றை ருசி போன்றவற்றை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றபடினால் சாதாரணமாக ஒரு துளி எடுத்து அந்த ருசியை பார்த்துவிட்டு அந்த எச்சிலை துப்பி விடுவதில் நோன்புக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இப்போ ருசி பார்க்க வேண்டும் என்பதற்காக உதாரணமாக நாங்கள் சமைக்கிறோம் என்பதற்காக அதில் கொஞ்சம் உணவை எடுத்து நாங்கள் திண்டு பார்ப்பது, சாப்பிட்டு பார்ப்பது கூடாது. ஒரு சாதாரணமாக அந்த உப்பு அளவை பார்ப்பது தான் இதற்கு பொதுவான ஒரு நடைமுறையாக ஒரு அனுமதியாக கொடுத்திருக்கிறார்கள். சாப்பாட்டினுடைய ருசியை பார்ப்பதற்கு அந்த அனுமதி கொடுக்கப்படவில்லை. அது நோன்பை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக தூங்குவது. தூங்குவதை பொறுத்த வரைக்கும் நோன்பு காலங்களில் இன்றைக்கு அதிகமானோர் தூங்குகிறார்கள். தூங்குவது தடை கிடையாது. ஆனால் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நோன்பு பிடிப்பது தூங்குவதற்காக அல்ல. இன்றைக்கு அப்படித்தான் நிறைய பேர் என்ன செய்கிறார்கள், நோன்பை பிடித்து விடுகிறார்கள், தூங்குகிறார்கள். தூங்கிவிட்டு நோன்பு பிடிக்கின்ற போது அல்லது நோன்பு திறக்கின்ற போது தான் சிலர் எழும்புவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்காமல் நோன்பு என்பது குர்ஆனை அதிகமாக ஓதுவதற்கும் திக்ருகள் செய்வதற்கும் அதே போன்று கியாமுல் என்று சொல்லக்கூடிய தொழுகை இப்படியான வணக்கங்களை அதிகமாக சிரத்தை எடுத்து செய்வதற்காக தான் இந்த ரமலான் மாதம் ஒரு சிறப்பு மாதமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதனால் வந்து நாங்கள் நோன்பு பிடித்து கொண்டு சதா தூங்கி கொண்டிருப்பது அந்த நோன்புக்கு அவ்வளோ அழகாக இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நோன்பு பிடித்திருக்கின்ற நிலையில் மற்றவர்களோடு சண்டை பிடிப்பது, வாக்குவாதப்படுவது, சச்சலப்படுவது எல்லாம் வந்து மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒருவர் நோன்பாளியாக இருக்கின்ற நிலையில் இப்படியான அமல்களை செய்வது நோன்பை பாதிப்பை ஏற்படுத்தும். மல்லம் யத கௌல ஸூரி வல் அமலு பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அய்யத தாமஹு வ ஷராபஹு என்று சொன்னார்கள். யாராவது ஒருவர் நோன்பு பிடித்திருக்கின்ற நிலையில் கெட்ட வார்த்தைகளை இப்படியான செயற்பாடுகளை ஒருவர் செய்து கொண்டிருந்தால் அவர் அந்த நோன்பை, அதாவது உண்ணாமலும் பருகாமலும் இருப்பதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அதனால் வந்து இப்படி சண்டை பிடிப்பது, மற்றவர்களோடு ஏசுவது பேசுவதெல்லாம் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி யாராவது ஒருவர் வந்தால் அவர் சொல்லுங்கள், இன்னி சாயிமுன், நான் ஒரு நோன்பாளி என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ இதைத்தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இந்த நோன்பு காலங்களில் இப்படியான ஒரு சூழலை ஒருபோதும் உருவாக்கிவிடக்கூடாது. அடுத்ததாக இரத்தம் வெளியேறுவது, வாந்தி வெளியேறுவது. இதனை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இரத்தம் வெளியேறுவதும் வாந்தி வெளியேறுவதும் நோன்பை எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் எங்களுடைய சக்தி வீணாகின்ற அளவுக்கு வாந்தி வருகிறது, அதே போன்று இரத்தமும் வருகின்றன சொன்னால் இந்த நோன்பை கட்டாயம் வந்து அவர் விட்டுவிட வேண்டும். இரண்டாவது நோயோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சில நேரங்களில் இப்படி வாந்தி வருகிற போது அதுக்குரிய நீர் போன்ற பானங்கள் கொடுக்காவிட்டால் சில மரணங்கள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்றால் என்ன காரணத்திற்காக அந்த வாந்தி வருகிறது தெரியாது. அப்போ சாதாரணமாக ஒருவர் தன்னுடைய சக்தியை இழந்து இப்படி வாந்தி எடுத்துக்கொண்டிருப்பாராக இருந்தால் அவருக்கு அந்த நோன்பு கட்டாயமாக இருக்காது, நோயாளியாக கருதப்படுவார். எனவே கட்டாயம் அவர் அந்த நோன்பை விட வேண்டும். சாதாரணமாக சிலருக்கு வந்து அதிகமாக சாப்பிட்டு விட்டால் ஒரு சிறிதளவு வாந்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று சின்ன காயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பையும் இந்த நோன்புக்கு ஏற்படுத்தாது.
அதே போன்று ஒரு ஆள் தூங்கி கொண்டிருக்கின்ற நிலையில் இந்திரியம் வெளியாகுவது, இதனை பொறுத்த வரைக்கும் நோன்புக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது. அதாவது ஒருவர் தூங்கி கொண்டிருக்கின்ற நிலையில் நோன்பு பிடித்து தூங்குகின்ற போது அவரை அறியாமல் இந்திரியம் வெளியாகுமாக இருந்தால் அந்த நோன்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதே போன்று அவர் எழும்புகின்ற நிலையில் அவர் இந்திரியம் வெளியாக இருக்குமாக இருந்தால் அவர் நோன்பை நோக்கலாம். அதற்கு பின்னால் குளித்து விட்டு அவர் தொழலாம். அந்த நோன்பை நோற்பதற்கு அந்த இந்திரியம் வெளியாகியது எந்த விதமான ஒரு காரணமாகவும் இருக்காது என்பதையும் இஸ்லாமிய சட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இந்த சினிமா படங்கள் அதிகமானவர்களை பார்க்கிறோம். நோன்பு பிடித்து விட்டால் பொழுது போக வேண்டும் என்பதற்காக சினிமா படங்களை பார்ப்பார்கள், பாட்டுகளை கேட்பார்கள். இது வந்து நோன்புக்கு கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்தும். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் நோன்பு பிடித்திருக்கின்ற நிலையில் ஆபாசங்களோடு சம்பந்தப்படுத்தி இப்படி படங்களை, சினிமா படங்களை, பாட்டுகளை, இசைகளை கேட்பது வந்து நோன்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நோன்பு முறியுமா இல்லையா என்று சொல்லி நாங்கள் கேட்பதற்கு எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் நோன்புக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதனால் வந்து கட்டாயம் இந்த படம் பார்ப்பது, இப்படியாக பாட்டு கேட்பது, இசையோடு சம்பந்தப்பட்ட எதுவும் எங்களிடம் இருக்கக்கூடாது. ஆனால் சாதாரணமாக வாசிக்கலாம். அதே போன்று சிறு விளையாட்டுகள் விளையாடலாம். அதில் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. வீடுகளிலே வந்து விளையாடுவதும் மார்க்கத்தில் சாதாரணமாக நாங்கள் விளையாடுகின்ற போது தான் நோன்பு காலங்களிலும் விளையாடுகிறோம். அது சாதாரண காலங்களில் விளையாட்டு எப்படி அனுமதி, அதே மாதிரி நோன்பு காலங்கள் அனுமதி. சாதாரண காலங்களில் எப்படி சினிமா படங்கள், பாடல்கள் தடையோ அதே போன்ற நோன்பு காலங்களிலும் அது தடை. குறிப்பாக நோன்பு காலங்களில் அவைகள் தடையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நோன்பு என்பது ஒரு மனிதனை பக்குவமாக ஆக்குவதற்கு தான் அது இந்த நோன்பு இருக்கிறது. அதிலும் நோன்பு பிடித்து கொண்டு இப்படி சினிமா படங்களோடு அல்லது பாடல் இசைகளோடு இருப்பது மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அதே போன்று இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் அதிகமாக பெண்களை பார்ப்பது. சில நேரங்களில் சாதாரண நேரங்களில் வந்து பெண்களை ரசிப்பது, பார்ப்பதெல்லாம் இன்றைக்கு நிறைய பேர் செய்கிறார்கள். நோன்பு காலங்களிலே கூட இப்படி நாங்கள் செய்வோமாக இருந்தால் அதுவும் நோன்பை பாதிக்கும். அப்போ இதில் ஒரு விடயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு முறிதல், நோன்பை பாதித்தல் என்ற இரண்டு விடயங்கள் இருக்கிறது. நான் மேற்சொன்ன விடயங்களில் நோன்பை முறிக்கின்ற பல விடயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நோன்பு முறிக்கின்ற காரியங்கள் இது வந்து நோன்பை பாதிக்கின்ற காரியங்கள். அதனால் வந்து நோன்பை பாதித்தால் என்ன நடக்கும் என்றால் நாங்கள் செய்கிற அந்த அமல்களுக்கு எந்த பெருமானமும் இல்லாமல் போய்விடும். அப்போ அல்லாஹ்வுக்காக நாங்கள் தியாகத்தோடு செய்கிற அந்த அமல்கள் எல்லாம் எங்களுக்கு எந்த பெருமானமும் இல்லாமல் ஆகிவிடக்கூடாது என்பதை நாங்கள் கவனத்தில் எடுத்து இந்த நோன்பை ஒரு பக்குவமாக நாங்கள் பேண வேண்டும் என்ற செய்தியை தான் அதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நோன்போடு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. அதாவது